கைஸ், இப்போ வந்து என் பக்கத்தில் இருக்கிறது SAMRAT XT அப்படின்ற வண்டி SML இருந்து. இதுவும் வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு டிப்பர், SML இசுசுலேருந்து வரக்கூடிய ஒரு டிப்பர். இதை என்ன அப்படி ஸ்பெஷல் அப்படின்றதான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு டிப்பர் ஒன்று பார்த்துருந்தோம். அது வந்து ஒரு 4 வீல் டிப்பராக இருந்துச்சு. ஆனால் இது வந்து ஒரு 6 வீல் டிப்பர். இந்த XT அப்படின்ற பேர் வந்து எதை குறிக்குது அப்படின்னா எக்ஸ்ட்ரா டார்க் அப்படின்னு சொல்லி குறிக்குது. அதாவது கொஞ்சம் லோடு வந்து அதிகமாக ஏற்றுனீங்க அப்படின்னாலும் கூட இந்த வண்டியை கொஞ்சம் அமுத்தி பிடிச்சி வந்துடும். இழுவை திறன் நல்லா இருக்கும் இந்த வண்டியில். அதனால தான் இதை வந்து XT அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. SML இருக்கக்கூடிய இன்ஜின்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாலே ஒரு 2 கேட்டகரியில் தான் வந்து இன்ஜின் இருக்குது. ஒன்று 75 கிலோவாட் ப்ரொடியூஸ் பண்ணுற பவர் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இன்ஜின், இன்னொன்று 85 கிலோவாட் பவர் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்ஜின். இந்த SML SAMRAT XT அப்படின்ற இந்த வண்டி 85 HP அதாவது 85 கிலோவாட் பவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்ட ஒரு வண்டி தான் இது. முதல்ல வண்டியோட ஃப்ரண்ட்ல இருந்து பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், அதே மாதிரி நல்ல அகலமான ஒரு கேபின் வந்து இருக்குது. நல்லா ஹைட்டான ஒரு கேபின், விண்ட்ஷீல்டெல்லாம் நல்லா பெருசாக இருக்கும். உள்ளே ஏறி உட்காந்தோம் அப்படின்னா ரோடோட வியூ வந்து செம்ம சூப்பராக வந்து இருக்க மாதிரி இருக்கும். SML அப்படின்ற ஒரு குரோம் ஃபினிஷ் பேட்சிங் வந்து பார்க்கலாம். அது போக வைப்பர் வந்து 2 வைப்பர், 2 வாஷர் வந்து கொடுத்துருக்காங்க. BS6 norms படி வந்து இந்த வண்டி வந்து உற்பத்தி ஆகிருக்கு அப்படின்றத அந்த ஸ்டிக்கரிங் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அது போக பார்த்திங்க அப்படின்னா சாம்ராட் அப்படின்ற ஒரு பேட்சிங் வந்து இந்த இடத்துல தெரியுது. சாம்ராட் அப்படின்னா அதுக்கு வந்து எம்பரர் அப்படின்ற ஒரு மீனிங் வந்து நம்ம சொல்லலாம். அதாவது ஒரு போராளி, இல்லைன்னா வந்து ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் உள்ள ஒரு ஆளை வந்து நம்ம சொல்லலாம் அரசவையில். அந்த ஒரு பேரை தான் இதுக்கு வந்து வச்சுருக்காங்க. இந்த வண்டியை நம்ம வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்மளோட தொழிலுக்கு ஒரு முக்கியமான ஒரு போராளியாக இது வந்து இருக்கும் அப்படின்றது தான் சிம்பாலிக்காக அவங்க வந்து மீன் பண்ணுறாங்க. முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அதே டபுள் பம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. வெளியே பார்க்கறது ஒரு பம்பரு, இது ஒரு சிங்கிள் பீஸ் பம்பர். அதாவது என்னென்னா ஒரு ஷீட் மெட்டலை வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணி இந்த ஷேப்பை வந்து உருவாக்கியிருப்பாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஓப்பனிங் இருக்குது, ஃபுட் ஸ்டெப்புக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இங்கிட்ட வந்து 2 ஹாரன் வந்து இருக்கிறத பார்க்க முடியும். ஒரு ஹூக், டோயிங் ஹூக் வந்து இந்த இடத்துல இருக்குது. 2 ரிஃப்ளெக்டர் வந்து இந்த சைடு வந்து கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த பம்பருக்கு பின்னாடி வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த ரெண்டாவது பம்பர் வந்து இருக்கும். ஸோ அதுதான் வந்து கொலிஷன் அவாய்டன்ஸ்க்காக யூஸ் பண்ணுறது. அதாவது ஆக்சிடென்ட் ப்ரொடெக்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து என்னென்னா லைட்டாக வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல முட்டல் தட்டல் ஆச்சு அப்படின்னா கூட அது வந்து ஃபுல்லோடையும் வந்து தாங்கிக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு பம்பர் வந்து பின்னாடியே வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அது போக ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹாலஜனில் தான் ஹெட்லாம்ப்ஸ் வருது. டேர்ன் சிக்னல்ஸ் எல்லாம் ஹாலஜனில் வந்து இருக்குது. இந்த ஹெட்லைட்டோட டிசைனே பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக இந்த இடத்துல வந்து ப்ரொஜெக்ட் ஆன மாதிரி இருக்கும். அதாவது இங்கே இருக்க பாடியோட இங்கே வந்து கொஞ்சம் வெளியே வந்திருக்கும். அதனால் ஒரு இந்த சைடு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிளைண்ட் ஸ்பாட்டில் வந்து இன்னொரு வண்டி வருது அப்படின்னா கூட இந்த இண்டிகேட்டர் வந்து போட்டோம் அப்படின்னா கிளியராக வந்து ஒரு விசிபிள் வந்து கிடைக்கும். வண்டியோட சைடில் வந்து SAMRAT XT அப்படின்ற பேர் வந்து பார்க்க முடியும். 2 பெரிய ரியர் வியூ மிரர் வந்து இருக்குது. ஒரு மிரர் வந்து நல்ல ஒரு கான்வெக்ஸ் மிரராக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நமக்கு பின்னாடி வந்து டயர் கிட்டலாம் ஏதாச்சும் ஒரு கல் இருக்குது அப்படின்னா இதில் வந்து நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி ரியர் வியூ மிரர் வந்து இந்த இடத்துல நல்லா பெரிய ஒரு மிரர் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹார் போல்ட் வண்டி.
லோடு வந்து தரமாக தாங்கக்கூடிய ஒரு 6 போல்ட் வண்டி தான் இது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இதில் 8.25க்கு 16 லைட் ட்ரக் டயர் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லோடு தாங்கக்கூடிய திறன் வந்து இதுக்கு இருக்குது. அதே மாதிரி சஸ்பென்ஷன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் இந்த சைடு 9, அந்த சைடு 9 பட்டை, மொத்தம் 18 பட்டை வந்து இருக்க மாதிரி சஸ்பென்ஷன் கொடுத்துருப்பாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷாக் அப்சர்வர் வந்து இருக்கும். ஸோ இன்ஜின் வந்து வெளியவே தெரிகிற மாதிரி இருக்கிறதுனால இன்ஜின் வந்து என்ன இன்ஜின் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இன்ஜின் வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்டான இன்ஜின், இசுசுவோட இன்ஜின் தான் இந்த வண்டியில் வந்து கொடுக்குறாங்க. வண்டி வந்து SML அப்படின்ற பேட்சிங்கில் இருந்தாலும் இசுசு தான் இதோட டெக்னாலஜி பார்ட்னர், அதாவது ஜாயின்ட் வெஞ்சர் தான் இசுசு எஸ்எம்எல்லும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜின் அப்படின்றது ஃபுல்லாகவே வந்து இசுசுவோட இன்ஜினு, 4 சிலிண்டர் இன்ஜின் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து 3455 cc. அது மட்டும் இல்லாமல் இது அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 85 கிலோவாட் பவரையும் அதே மாதிரி 400 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்ட ஒரு இன்ஜின் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டாக ஒரு 4 cylinder turbo charged diesel engine தான் இதில் வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அந்த சைடு வந்து உங்களுக்கு ஏர் இன்டேக் வெண்ட் ஃபில்டர் வந்து அந்த சைடுக்கான அந்த ஹோசிங் பைப்ஸ் எல்லாம் வந்து தெரியும். முன்னாடி வந்து நமக்கு இதில் தான் ரேடியேட்டர் வந்து முன்னாடி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து இந்த கேபினை வந்து ஓப்பன் பண்ணும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த சைடு வந்து ஃபியூவல் ஃபில்டர் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஹைட்ராலிக் ஆயில் வந்து இதில் தான் வந்து நம்ம ஃபில் பண்ணணும். இங்கே இருக்குது பார்த்தீங்களா டியூபு, இது வழியாக தான் உங்களுக்கு அந்த ஆயிலை வந்து எடுக்கும். ஆயில் எடுத்து எங்கே போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பம்ப் ஒன்று இருக்கும். அதுதான் வந்து ஹைட்ராலிக் ஆயில் பம்ப்பு. அந்த பம்பை சுற்றுறதுக்கு ஒரு பவர் வேணும்ல, அதை வந்து இங்கே ஒரு ஷாஃப்ட்டில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. இது ப்ரொப்பலர் ஷாஃப்ட் மாதிரியே இருக்கும், ஆனால் அது டேரெக்டாக போய் கியர் பாக்ஸில் வந்து இந்த இடத்துல கனெக்ட் ஆகிருக்கும். அதை தான் வந்து நம்ம பவர் டிரான்ஸ்மிஷன் அவுட்புட் அப்படின்னு சொல்லுவோம், PTO shaft அப்படின்னு சொல்லுவோம். அதுலேருந்து பவரை எடுத்து தான் இதில் வந்து பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பம்பை வந்து சுற்றி உங்களுக்கு வந்து அந்த ஆயில் ஃப்ளோவை கொண்டு வந்து எங்கே கொண்டு வரும் அப்படின்னா இந்த இடத்துல இருக்கு பாருங்க. இதுதான் வந்து அந்த சொலினாய்டு வால்வு, இதுக்கு வந்து கொண்டு வந்துடும். இதுதான் வந்து உங்களுக்கு அந்த டிப்பர் வந்து மேலே ஏறணுமா இறங்கணுமா அப்படின்ற கம்ப்ளீட் இந்த சிலிண்டரோட ஆக்சுவேஷன்ஸ் எல்லாமே அந்த சொலினாய்டு வால்வு மூலமாக தான் கண்ட்ரோல் பண்ணுது. அதே மாதிரி மார்க்கெட்டில் எத்தனையோ வந்து டிப்பர் இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் ஸ்பெஷல்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா இந்த மொத்த லோடு இதில் தூக்கக்கூடிய லோடை ரெண்டாக பிரித்து ரெண்டு சிலிண்டர் வந்து இதை ஆக்சுவேட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போது நல்லா ஈஸியாக வந்து எஃபிஷியண்ட்டாக அப் அண்ட் டவுன் வந்து பண்ண முடியும். அது போக இதோட லைஃபும் வந்து நல்லாயிருக்கும், இந்த சிலிண்டரோட லைஃப். இதோட தொட்டியோட லென்த்துன்னு பார்த்தீங்கன்னா 11 அடி நீளம் வரும். அதே மாதிரி ஒரு 6 அடி வந்து 6.5 அடி 6.75 அடி வரைக்கும் வித்து அப்படின்றது இருக்குது. 6 அடின்னு வச்சுக்கோங்க, 6 அடி வித்து வந்து இருக்குது. இதில் 165 CFT வந்து உங்களால் மணலோ இல்லைனா வேறு ஏதாச்சும் ஏற்றணும் அப்படின்னா 165 CFT வந்து கியூபிக் ஃபீட் வந்து உங்களால் ஏற்றிக்க முடியும் அப்படின்றது தான் ஃபேக்ட். அதில் ஒரு 6 டன் அப்படின்ற கொள்ளளவு வந்து ஈஸியாக பிடிக்குது. இது ரெண்டும் வந்து உங்களுக்கு ஏர் டேங்க்கு. இந்த ஏர் டேங்க்குக்கு வந்து இங்கே இருக்குது பாருங்க, இந்த இங்கே கொடுத்துருக்கிறது வந்து ட்ரையிங் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் யூனிட். இது வழியாக தான் வந்து ஏர் வந்து ஃபஸ்ட்டு அதுக்குள்ளே போகும். அதில் வந்து அந்த காற்றுல இருக்கக்கூடிய ஈரத்தன்மையெல்லாம் எடுத்துட்டு இந்த ஏர் டேங்க்கில் காற்றை கம்ப்ரஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக இந்த ஏர் டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க சிலிண்டர். இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன சிலிண்டர் மாதிரி இருக்குல்ல, இது எதுக்காக அப்படின்னா இந்த வண்டியில் கிளச்சை பற்றி நான் பேசவே இல்லை. இந்த வண்டியில் கொடுத்துருக்கக்கூடிய கிளச் அப்படின்றது கம்ப்ளீட்டாக air actuated, pneumatic actuated clutch plate வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நுமாட்டிக் வழியாக அந்த கிளச்சை வந்து ஆக்சுவேட் பண்ணுறதுக்கு இந்த சிலிண்டர்லேருந்து காற்றை வந்து எடுத்துக்குது. இதுதான் வந்து உங்களுக்கு லித்தியம் அயான் பேட்டரி வந்து இதில் கொடுத்துருக்காங்க, பிரைமரி பேட்டரி. இது வழியாக தான் உங்களுக்கு ஹெட்லைட்ஸு உள்ளே இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டருக்குலாம் பவர் ஆகுது. அதை வந்து கட் ஆஃப் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல சுவிட்சும் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதை வந்து ஆஃப் ஆன் வந்து உங்களால் பண்ணி வச்சுக்க முடியும், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பின்னாடி இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு 6 வீல் டிப்பர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பின்னாடி 2 வீல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இங்கிட்டு 2 அங்கிட்டு 2. பின்னாடி இருக்கக்கூடிய ரியர் ஆக்சில டேரெக்டாக வந்து ஒரு ப்ரொப்பலர் ஷாஃப்ட் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். பின்னாடி இருக்கக்கூடிய ஆக்சில் பவர் பண்ணி இந்த 4 வீலும் வந்து ரன் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிட்டு வந்து ஒரு 17 லீஃபு, அங்கிட்டு ஒரு 17 லீஃபு, ரெண்டு அடுக்காக வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு அடுக்கில் வந்து 10, இன்னொரு அடுக்கில் வந்து 7 இருக்க மாதிரி இருக்கும். ஒரு சைடு 17, இந்த சைடு வந்து 17. ஆக மொத்தம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 34 லீஃப் வந்து இருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க டோட்டலாக. இந்த டோர் பாருங்க, டிப்பிங் வந்து நீங்கள் தூக்கிட்டீங்க 45 டிகிரிக்கு வந்து டிப்பரை வந்து தூக்க முடியும். அதில் இருக்க மண்ணெல்லாம் கொட்டும்போது இந்த டோர் வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த ஹிஞ்ச் வழியாக ஓப்பன் ஆகி கீழே வந்து கொட்டுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இதுலேயே உங்களுக்கு ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் எல்லாம் வந்துடுது. பின்னாடி இருக்கக்கூடிய டேர்ன் சிக்னலாக இருக்கட்டும், பார்க்கிங் லைட்டாக இருக்கட்டும், இல்லை பிரேக் லைட்டாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து ப்ரொடெக்ஷன் வந்து இந்த மாதிரி ஒரு கிரில் ப்ரொடெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. உள்ளே எல்லாமே ஹாலஜன் லைட்ஸ் தான் இருக்குது. ஏன்னா இங்கிட்ட வந்து நம்ம லோடு வந்து கொட்டும் போது எப்படி ஏறிட்டு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஹைட்டாக வந்து மண்ணோ கல்லோ வந்து ஏறிட்டு வந்துருச்சுன்னா அதில் டச் பண்ணி ஏதாவது டேமேஜ் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக மெயினாக அந்த கிரில் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு நல்ல விஷயம். அது போக கீழே நல்லா இங்கே இடத்துல வந்து ஒரு பெரிய பம்பர் ஒன்று வந்திருக்கும். அந்த பம்பர் வந்து ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக கொடுத்துருக்காங்க. அது போக ஸ்டெப்னியும் அந்த இடத்துல இருக்குது கீழே. அதுலேயும் வந்து 8.25க்கு 16 இன்ச்சு ஸ்டெப்னி வீல் வந்து அந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து இங்கே ஸ்டாப்பர் இருக்கிறத பார்க்க முடியும், வீல் ஸ்டாப்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சைட்லேயும் இந்த இடத்துல டேர்ன் சிக்னல்ஸ் இருக்கிறத பார்க்க முடியும். இப்போ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த டோர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கம்ப்ளீட்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம். அந்த சைடும் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இன்கேஸ் வந்து சைடில் வந்து ஓப்பன் பண்ண வேண்டாம், ஃபுல்லாகவே க்ளோஸ்டாகவே வண்டி வேணும் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரியும் வண்டி வந்து இருக்குது. இதில் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த மாதிரி வந்து சைடில் ஓப்பனிங் இருக்கிறவங்க யார் வாங்குறாங்க அப்படின்னா, செங்கல் வந்து ஏற்றுவீங்க, ஃப்ளை ஆஷ் கல் இல்லைனா வந்து ஹாலோ பிளாக் கல் வந்து அதிகமாக ஏற்றுவீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சைடில் ஓப்பன் இருக்க மாதிரி வந்து வாங்கினா அது நல்லது. ஏன்னா லோடு ஏற்றுறதுக்கும் இறக்குறதுக்கும் சைடில் ஓப்பன் பண்ணி வச்சு தான் ஏற்றி இறக்குவீங்க, அதனால அது இருக்கிறது நல்லது. எம் சாண்டு, பி சாண்டு இதை மட்டும் தான் எடுத்துகிட்டு போவீங்க அப்படின்னா உங்களுக்கு சைடில் வந்து க்ளோஸ்டாக இருக்கிறதே ஓகே தான். பட் வந்து ரெண்டு பர்பஸ், 2 in 1 பர்பஸாக வேணும்னா இந்த தொட்டியை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். ஒரு 90 லிட்டர் டீசல் டேங்க் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதில் 185 லிட்டர் டீசல் டேங்க் வேணும் அப்படின்னாலும் அதுக்கு ஆப்ஷனலாக இருக்குது. அது வந்து வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 15 லிட்டருக்கு டெஃபாயில் டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஏர் இன்டேக் வென்ட்டு, இன்ஜினுக்கு தேவையான ஏரை இதில் தான் வந்து எடுக்குது. இந்த இடத்துல ஃபில்டர் இருக்குது, ஏர் ஃபில்டர். ஃபில்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்ஜின்குள்ளே டேரெக்டாக போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த லாக்கை வந்து ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா ஏர் ஃபில்டரை வந்து நம்ம எடுத்து ஒரு சர்டைன் பீரியடுக்கு ஒருக்கா எடுத்து க்ளீன் பண்ணிக்க முடியும். இது வந்து டெஃபாயில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இதில் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு SCR டெக்னாலஜியில் தான் இந்த சைலன்சர் வந்து கொடுத்துருப்பாங்க. சைலன்சருக்கான சென்சாரும் அந்த இடத்துல சைலன்சரோட எண்டில் எக்ஸாஸ்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். சென்சார் வந்து ரெண்டு சென்சார் வந்து இங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு தான் எமிஷன் நார்ம்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது போக பார்த்தீங்கன்னா எல்லா இந்த மட்காட்ஸ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா மட் ஃப்ளாப்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. சின்ன ஒரு பிரேக்கு. இந்த மாதிரி வந்து ஒரு கமர்ஷியல் வண்டி வந்து நம்மளால் வாங்க முடியல அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா, இன்கேஸ் செகண்ட்ஸில் வந்து ஒரு கமர்ஷியல் வண்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்மளே வந்து CS Pocket அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் வந்து டெவலப் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதுதான் அந்த CS Pocket அப்படின்ற ஆப்பு. அதை வந்து ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இது நார்மலாக ப்ளே ஸ்டோர்லேயே இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா used car, used bikes, used commercial vehicle, அந்த மாதிரி நியூ கமர்ஷியல் வெஹிக்கிள், இந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ் இருக்கும். அதில் யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள்குள்ளே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி நிறைய used second hands commercial vehicle வந்து அதில் உங்களால் பார்க்க முடியும். அதில் வந்து எதனால் அந்த வண்டியை விற்கிறாங்க அப்படின்ற வாய்ஸ் நோட்டோட நிறைய பேர் வந்து சேல்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ உதாரணத்துக்கு இந்த ஆட்டோ எடுத்தோம் அப்படின்னா எதனால் வந்து அவர் விற்கிறாரு அப்படின்னு சொல்லி வாய்ஸ் நோட்டோட வந்து ஆட் பண்ணி வச்சிருக்காரு. அது மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இதில் வந்து செலக்ட் பண்ணி அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டேரெக்டான ஓனர்கிட்ட இல்லைனா ஒரு டீலர்கிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்கிக்கலாம். இன்கேஸ் வந்து இல்லை நீங்கள் ஆல்ரெடி ஒரு வண்டி வச்சிருக்கீங்க, அதை எக்ஸ்சேஞ்சுக்கு வந்து டேரெக்டான ஒரு ஓனருக்கு வந்து டேரெக்டான ஒரு பையருக்கு விற்றுட்டு ஒரு புது வண்டி வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நம்மளோட ஆப்பில் ஜஸ்ட் வந்து உங்களோட ப்ரூஃப் வந்து சப்மிட் பண்ணிவிட்டு உங்களோட வண்டியை செல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லிஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். டேரெக்டான பையர் உங்களை கால் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்காண்டி தான் டெவலப் பண்ணியிருக்கோம். அதனால் உங்களோட நண்பர்களுக்கும் இதை தெரியப்படுத்துவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இப்போ வீடியோ கண்டினியூ பண்ணுவாங்க. இப்போ இதில் வந்து காலை வச்சு ஏறிக்கலாம். இதில் ஃபுல்லாகவே வந்து அந்த பாருங்கள், அந்த படி எல்லாமே வந்து கேப் கேப்பாக இருக்கிறதுனால கால் வச்சு ஏறும்போது மண் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அந்த கேப் வழியாக வந்து கீழே போயிடும். ஸோ நம்மளால் ஈஸியாக உள்ளே ஏறி உட்காந்துட்டோம் அப்படின்னா கேபின் வந்து டஸ்ட் ஆகாமல் நம்ம வந்து ஏறி உட்காந்துக்க முடியும். அதே 2 ஸ்போக் ஸ்டீரிங் வீல் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டீரிங் வீலில் பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய லிவரில் வைப்பர் கண்ட்ரோல்ஸு, ஹசர்ட் லைட்க்கான கண்ட்ரோலு, ரைட் சைடில் இண்டிகேட்டர்ஸ்க்கான கண்ட்ரோல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் டம்மி சுவிட்சு, இங்கேயும் வந்து சுவிட்சஸ் எதுவுமே இல்லை. இது ஒரு ப்ளோவர் மட்டும் இந்த இடத்துல வருது. அதுபோக இங்கே வந்து பிரேக் ஆயிலுக்கான ஃப்ளூயிடு வந்து இந்த இடத்துல வந்து ஊற்றுவீங்க. இதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை வந்து டில்ட் அண்ட் டெலஸ்கோபிக் வந்து பண்ணிக்க முடியும். இந்த லிவரை வந்து பிடிச்சி இப்படி தூக்கிட்டீங்க அப்படின்னா இதை வந்து டில்ட் ஆயிருச்சு. டெலஸ்கோபிக் வேணும் அப்படின்னாலும் டெலஸ்கோபிக் வந்து பண்ணிக்க முடியும். டிரைவருக்கு தகுந்த மாதிரி இந்த ஸ்டீரிங் வீலை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி இந்த சீட்டை ஃப்ரண்ட்டு பேக்கு இல்லை ரிக்ளைனிங் வந்து பண்ணணும் அப்படின்னாலும் ரிக்ளைனிங் வந்து பண்ணிக்க முடியும். ரெண்டு சன்ஷேடு வந்து கொடுத்துருக்காங்க. டிரைவர் +2 வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய சீட்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீட்டை வந்து இங்கே ஒரு லிவர் கொடுத்துருப்பாங்க. அதை இழுத்துட்டு மடிக்கணும் அப்படின்னாலும் இதை மடிச்சுட்டு இந்த இடத்துல நல்ல ஒரு பிளாஸ்டிக் வந்து இருக்கும். ஸோ அந்த பிளாஸ்டிக் வச்சு ட்ரே டேபிளாக யூஸ் பண்ணிக்கலாம். அங்கிட்டு ஒருத்தர் உட்காந்து இங்கிட்டு ஒருத்தர் உட்காந்து இதை சாப்பிடணும் அப்படின்னா கூட சாப்பிட்டுட்டு ஈஸியாக தொடச்சு கூட க்ளீன் பண்ணி எடுக்க முடியும். அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரு. இந்த இடத்துல தான் ஹைட்ராலிக் டிப்பரை வந்து ஆக்சுவேட் பண்ணக்கூடிய சிஸ்டம் வந்து இந்த இடத்துல தான் இருக்குது. இதை வச்சு தான் வந்து ஆக்சுவேட் பண்ணுவோம். எப்படின்றத நான் எடுத்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் பின்னாடி வந்து ஒரு ஜாக்கி இருக்கும், ஜாக்கிக்கு தேவையான லிவர்ஸு எல்லாமே இருக்குது, வண்டிக்கு தேவையானது. ஸோ சாவியை போட்டு ஆன் பண்ணோன்னா பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் வரும். SML அப்படின்ற ஒரு சென்டரில் வந்துட்டு welcome அப்படின்னு சொல்லிட்டு வரும். இந்த சைடு வந்து அனலாக் மீட்ரு, சென்டரில் வந்து ரெண்டு அனலாக், இங்கே வந்து ஒரு அனலாக் மீட்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து RPM metre, இது டெம்பரேச்சரு, இது வந்து எவ்வளோ ஃபியூவல் இருக்குது அப்படின்றதுக்கு, இது எவ்வளோ கிலோமீட்டர் பர் அவர் வந்து போகிறோம் அப்படின்றது. 60 கிலோமீட்டர் பர் அவர் வந்து அதிகபட்சமாக போகும். சென்டரில் இருக்க மீட்டரில் ஓடோமீட்டரோட ரீடிங்கு, கீழே வந்து டெஃபாயில் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றது. அது போக பார்த்திங்க அப்படின்னா டிஸ்டன்ஸ் டு எம்டி, இருக்கிற ஃபியூவலுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் போகும், மேலே டைமு எக்கோவில் இருக்கா, பவர் மோடில் இருக்கா, டெம்பரேச்சர் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றதெல்லாம் காட்டுது. என்ன கியரில் இருக்குது அப்படின்றது இந்த இடத்துல காட்டும். ஸோ அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. அது போக ஃபால்ட் கோடு, ஏதாச்சும் ஃபால்ட் கோடு இருந்துச்சு, ஃபால்ட் ஆச்சு வண்டி அப்படின்னா இதில் என்ன கோடு அப்படின்ற எரர் கோடு காட்டும். ஈவன் சர்வீஸ் சென்டர் கால் பண்ணி அந்த எரர் கோடை சொன்னோம் அப்படின்னாலே என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி அவங்க கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. அது போக ட்ரிப் ஏ ட்ரிப் பி எல்லாமே இதில் காட்டுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்திங்க அப்படின்னா இங்கே இருக்கிறது வந்து பவர் மோடு எக்கோ மோடு இருக்க மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ எக்கோ மோடு போட்டிங்க அப்படின்னா லைட் லோடுக்கு வந்து போட்டுக்கலாம். பவர் மோடு அப்படின்றது ஏதாச்சும் ஹெவியான லோடு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து பவர் மோடு வந்து போட்டுக்கலாம். அது போக ஹெட்லைட்டை வந்து அப் அண்ட் டவுன் பண்ணுறதுக்கான ரோலர் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு சின்ன ஒரு காயின் பாக்ஸ் மாதிரி இருக்குது, ஏதாச்சும் வைக்கணும்னா வச்சுக்கலாம். அது போக இதில் வந்து சார்ஜ் போடுறதுக்கான போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளோவரு, இது வந்து ஒரு ஹெல்ப் எமர்ஜென்சி சுவிட்ச் ஒன்று, SMLோட ஹெல்ப் சுவிட்ச் ஒன்று. அதே மாதிரி இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 ஃபார்வர்டு 1 ரிவர்ஸ் இருக்க மாதிரி ஒரு கியர் பாக்ஸ் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் 400 நியூட்டன் மீட்டர் டார்க்கோட நல்ல பவர்ஃபுல்லான ஒரு கியர் பாக்ஸ் வந்து இதில் இருக்குது. இங்கே இருக்கிறது வந்து ஹேண்ட் பிரேக்கு. ஹேண்ட் பிரேக் போட்டிருந்துச்சு அப்படின்னா இதில் வந்து பீப்னு ஒரு சவுண்டு வரும். ஹேண்ட் பிரேக் எடுத்துகிட்டு தான் வண்டி ரன் பண்ணணும் அப்படின்றதுக்கு அது ஒரு வார்னிங்காக இருக்குது. அது போக வண்டிக்கு தேவையான மியூசிக் சிஸ்டம் வந்து இதிலே கொடுத்துட்டாங்க, கம்பெனியோடய வருது. அது கொஞ்சம் குவாலிட்டி செம்மையாகவே இருக்குது, நாங்கள் கேட்டு பார்த்தோம். அதுக்கு கீழே வந்து ஒரு காயின் பாக்ஸ் மாதிரி ஒன்று இருக்குது. இதில் ஏதாச்சும் போஸ்ட் ஏதாச்சும் வைக்கணும்னா வச்சுக்கலாம். அது போக இங்கே வந்து ஒரு glove box, lockable glove box மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் அது க்ளவ் பாக்ஸ் கிடையாது. அதை வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா
ஸோ இதில் ஃபுல்லாமே வந்து ரிலேஸ் தான், ரிலே தான் உள்ள எல்லாமே இருக்குது.
ஸோ இது ஏதாவது டாக்குமெண்ட் வைக்க முடியும்னு பார்த்தேன், பட் டாக்குமெண்ட் கிடையாது. ஏதாவது ஃபியூஸுக்கு, அது போக ஏதாச்சும் ஒயரிங் லைன்ஸ் வந்து இழுக்கணும் அப்படின்னா இழுத்துக்கலாம் போல். அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். அதை வந்து லாக் பண்ண முடியாது, சும்மா அப்படி திருப்பி வச்சுக்கலாம். டக்குன்னு ஓப்பன் ஆகாமல் இருக்கிறதுக்கு அது ஒரு உதவிகரமாக இருக்கும். அது போக அந்த சைடு பார்த்தீங்கன்னா க்ளவ் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த க்ளவ் பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஸோ அதுதான் வந்து அதில் உள்ள ஸ்பேஸ். இந்த அளவுக்கு தான் ஸ்பேஸ் இருக்குது. அதுக்கு கீழே வந்து உங்களுக்கு எல்லாமே ஃபியூசஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா வைப்பரோட ஃப்ளூயிடு வந்து அதில் தான் ஊற்றுவோம். வைப்பர் வாட்டர் வந்து அதில் ஊற்றிக்கலாம். அது எவ்வளோ இருக்குது அப்படின்ற லெவல் வந்து இதிலே தெரியிற மாதிரி காட்டியிருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து உண்மையாலுமே ஒரு டிசைன் வைஸ் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டெலிமேட்டிக்ஸ்க்கான ஒரு ஆண்டனா ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம எங்கெல்லாம் வண்டி போகுது, என்ன ஏது அப்படின்ற எல்லா டேட்டாஸையும் கலெக்ட் பண்ணி சேவ் பண்ணிகிட்டே இருக்கும். அது வந்து SMLோட டெலிமேட்டிக்ஸு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ரூஃப் லைட்டு, அது மூணு ஒயிட்டில் எரியற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இங்கே இருக்கக்கூடிய டிப்பர் வந்து எப்படி ஆக்சுவேட் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் கிளச்சை பிடிச்சிட்டு இதை வந்து நான் இப்படி தூக்கி விட்டுக்கிறேன். இப்போ தூக்கி விட்டுட்டோம் அப்படின்னா பிடிஓ ஷாஃப்ட் வந்து சுற்ற ஆரம்பிச்சிருக்கும். அந்த பிடிஓ ஷாஃப்ட்ன்றது power output, power transmission output அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஷாஃப்ட் வந்து சுற்றி தான் ஹைட்ராலிக் ஆயில் பம்பை வந்து சுற்றி நமக்கு வந்து ஆயிலை அந்த சிலிண்டருக்குள்ளே அனுப்பும். அது வந்து இப்போ சுற்ற ஆரம்பிச்சிருக்கும். சென்டரில் வச்சுருந்தோம் அப்படின்னா அது வந்து டிப்பர் வந்து எங்கே இருக்கோ அதே பொசிஷனில் நிற்கும். இதை இழுத்து இப்படி பின்னாடி தள்ளணும் அப்படின்னா மேலே வந்து தூக்கும் டிப்பரு. அதை இழுத்து சென்டரில் வச்சோம் அப்படின்னா அப்படியே நிற்கும். மறுபடியும் இழுத்து முன்னாடி விட்டோம் அப்படின்னா அப்படி வந்து இறங்கிரும். அந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து கீழே வந்துருச்சு பார்த்தீங்களா ஆட்டோமேட்டிக்காக. ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சுன்னா பிடிஓ ஷாஃப்ட் வந்து ரிலீஸ் ஆகிருக்கும். ஸோ இது மேலே தூக்கி வச்சுருந்தா மட்டும்தான் நமக்கு வந்து வண்டி டிப்பரை வந்து அப்போ டவுனும் வந்து பண்ண முடியும். அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபைனலாக கேபின் வந்து எப்படி ஓப்பன் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிவர் மாதிரி இருக்குல்ல. ஸோ இந்த லிவரை வந்து இழுக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே குட்டியாக இன்னொரு லிவர் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இங்கே ஒரு லாக் இருக்குல்ல, அந்த லாக் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அது வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வெளியே இழுக்கணும். இப்படி வெளியே இழுத்தோம் அப்படின்னா இங்கே இருக்க லாக்கும் அங்கே இருக்கிற லாக்கும் ஒரே ராடில் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. பார்த்தீங்களா, தெரியுதா? அப்போ அங்கிட்டும் லாக் வந்து ஓப்பன் ஆகிடும். அதுக்கப்புறம் ஃபைனலாக இங்கே குட்டியாக வந்து ஒரு லிவர் மாதிரி இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணி இழுத்து பிடிச்சிக்கிட்டு தொட்டியை வந்து அப்பனே முருகா. ஸோ அப்படி நம்ம தூக்கணும் அப்படின்னா இது வந்து லாக்கில் போய் உட்காந்துக்கும். அதுக்கப்புறம் இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து இப்படி இழுத்தோம் அப்படின்னா க்ளோஸ் வந்து ஆயிக்கும். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த ரேடியேட்டர், நான் சொன்ன ரேடியேட்டர். இங்கே வந்து உங்களுக்கு பவர் ஸ்டீரிங்கோட ஆயில் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா வேறு என்ன இருக்குது, கூலண்ட் ஆயில் இந்த இடத்துல இருக்குது. அவ்வளோதான். மோஸ்ட்லி இப்போ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உள்ளே எப்படி இருக்குது அப்படின்ற விசிபிலிட்டி தெளிவாக தெரியும். இப்போ மெதுவாக இறக்கணும். இறக்கிறதுக்கே என்ன பாடுபட்டுன்னு எனக்கு தான் தெரியும். ஏன்னா அந்தளவுக்கு கேபின்லாம் செம்ம வெயிட்டாக இருக்குது. பில்டு குவாலிட்டி செம்மையாக இருக்குதுங்க இந்த வண்டியில். ஏன்னா இந்தளவுக்கு வெயிட் இருக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கல. குப்புன்னு ஒரு செகண்ட் வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. அந்தளவுக்கு நல்ல ஒரு வெயிட் வந்து இருக்குது. ஃபைனலாக இந்த வண்டியோட காஸ்ட் அப்படின்றதான் அவங்க மனசில் வரக்கூடிய பெரிய கேள்வியாக இருக்கும். இந்த வண்டியை வந்து ஈரோடில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆன் ரோட் காஸ்ட்டு அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு 19.5 லட்சம் அப்படின்ற ஒரு பட்ஜெட்டில் வந்து வருது. ஸோ இருந்தாலும் ஒர்த்தான ஒரு வண்டியாக வந்து இருக்குது. ஸோ இன்றைக்கி நமக்கு இந்த வண்டியை ரிவ்யூ கொடுத்தவங்க வந்து கிறிஸ்டல் மோட்டார்ஸ் ஈரோடில் இருக்காங்க. ஈரோடில் இருந்து நம்ம வண்டி எடுத்து பண்ணியிருக்கோம், ரிவ்யூ பண்ணியிருக்கோம். இவங்களுக்கு வந்து 6 பிரான்ச் இருக்குது. சேலம் வந்து ஹெட் ஆஃபீஸு, அது போக ஒசூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், ஈரோடு, நாமக்கல் அப்படின்னு சொல்லிட்டு 6 இடத்துல வந்து இவங்களுக்கு பிரான்ச்சஸ் அப்படின்றது இருக்குது. அது போக சர்வீஸ் வந்து ஆன் ரோட் சர்வீஸ் வந்து இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு ஆட்டோ ஒன்று வச்சுருக்காங்க. அதுலேயே வந்து தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. அதையும் வச்சு சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இன்கேஸ் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் வண்டி பற்றி ஏதாச்சும் தகவல் வேணும் அப்படின்னா கீழே நம்பர் கொடுக்குறேன், அதை காண்டாக்ட் பண்ணி வேறு என்ன தகவல் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இது வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோக்கு வந்து காத்துருங்க. ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.